வணக்கம் குருஜி. VaaSi MAIYAM உரையாடலுக்கு உங்களை மனமார்ந்த வரவேற்பு செய்கிறோம். உங்களின் அருள்வாக்குகளை கேட்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்துள்ளது.
ஆன்மீக சார்ந்தோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, 850 கோடி உலக எனதருமை ஆத்மாக்களே, உங்களையெல்லாம் வணங்கி வாசி ஒட்டினால் என்ன பலன் என்றெல்லாம் கேட்டிருக்கிறீர்கள்.
குருநாதா, இந்த அனுபவங்களைப் பற்றி பலர் சந்தேகப்படுகிறார்கள். சிலர் இதெல்லாம் மாயை, மனதின் மயக்கம் என்று கூறுகிறார்கள்.
கடவுள் என்று ஒன்று இருக்கிறதா என்றெல்லாம் கேட்டிருக்கிறீர்கள். வாசி ஓட்டினால் உங்களுக்கு உலகத்தில் நடப்பதையெல்லாம் தன்னுள்ளே நீங்கள் ஆராய்ந்து கொள்ளலாம் என்று சொன்னேன். அதற்கு சில விமர்சனம் வந்தது. பொய், நீ பேசுவதெல்லாம் பொய், சம்பாதிப்பதற்கு வழி தேடிவிட்டீர்கள், பொய்யன்கள், உன் உடலை நீயே பார்த்துக்கொள், நீ ஒரு பொய்யன் என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்தது. இருந்தாலும் அதை மன நெகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். என்னை விமர்சிப்பவர்களையும் என்னை தூஷிப்பவர்களை பற்றியும் கவலை இல்லை.
குருநாதா, இந்த உள்மூச்சு எப்படி தெய்வீக ஒளியாக மாறுகிறது? இவ்வளவு நுண்ணிய ஒன்றே எப்படி உள்ளொளியாகிறது?
ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். வாசி ஓட்டினால் சுவாசம் உன்னுள்ளே அடங்கினால் சுவாசம் வெளியிலிருந்து உள்போகுவதாகத்தான் தெரியும். 36 ஆண்டு காலம் சுவாசத்தை உன்னுள் அடக்கினால் ஒளி கிடைக்கும். அந்த ஒளி கிடைத்தால் அந்த ஒளிக்கு பெயர் வைக்க வேண்டும். அந்த ஒளிக்கு பெயர் அகம் கண்ட ஈஸ்வரன், அகஸ்தீஸ்வரன் என்று பெயர் வைத்து என் குருநாதர் அகஸ்தீஸ்வரர் என்னை இயக்குகிறார். நான் நான் அல்ல, நாம் ஜோதிடர்ஸ்னு ஒரு வழிகாட்டி. சுவாமி விவேகானந்தர் இறக்கின்ற போது சொன்ன வார்த்தை, நான் ஒவ்வொருவரும் தன்னுள் ஒளியை காண நான் இறந்த பிறகு அனைவரையும் தூண்டுவேன் என்று சொல்லிதான் மரண சாசனம் எழுதினார். அதுபோன்று என் குருநாதர் அகஸ்தீஸ்வரர் அகம் கண்ட ஈஸ்வரன் என்ற பெயரில் நான் பல யுகங்கள் பிறந்து பிறந்து மக்களை நல்வழிப்படுத்துவேன் என்று சொன்னதனால் என் அகஸ்தீஸ்வரன் அருளால் பேசுகிறேன்.
குருநாதா, ஆழ்ந்த தியான நிலையில் உடலை விட்டு வெளியே சென்ற அனுபவம் பற்றி நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அது எப்படி தோன்றுகிறது? ஆத்மா உடலை விட்டு வெளியே போவது எப்படி நிகழ்கிறது?
என் சுயசரிதையில் நான் வாசி ஓட்டி 1996 எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அந்த அனுபவத்தை நீங்கள் சகித்து கொண்டு பொறுமையுடன் கேளுங்கள். நான் தியானம் செய்து கொண்டிருக்கிறேன். இது நான் பேஸ்புக்கில் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். நான் 96 தியானம் செய்து கொண்டிருக்கின்ற போது நான் 2.25 நாள் தியானத்தில் இருக்கிறேன். அப்பொழுது என் மனைவி பிள்ளைகள் எல்லாம் எழுப்பி பார்க்கிறார்கள், முடியாது, நான் தியானத்தில் இருக்கிறேன், என்னை எழுப்பாதீர்கள் என்று சொல்லிவிட்டு நான் கண்ணை மூடிவிட்டேன். அப்பொழுது நான் படுத்து கொண்டிருக்கிறேன், உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு தெரிகிறது. அப்போதான் 1996 நாமக்கல் தங்கம் செல்வம் என்பவர்கள் லாரி ஓனர், அவர்கள் வசதியானவர்கள். அவர்கள் என்னை வந்து ஒரு 5000 ரூபாய் கொடுத்து நீங்கள் இதை வைத்துக்கொண்டு திருப்பதிக்கு வர சொல்லுங்கள் கிருஷ்ணனை, நாங்கள் காரிலே கூட்டிக் கொண்டு செல்கிறோம் சென்று விட்டார்கள். அப்பொழுது தீபாவளி விடிந்தாள். அந்த தீபாவளி விடுகின்ற போது நான் 3000 ரூபாய் கொடுத்து விட்டு 2000 ரூபாய் பீரோவிலே 3 லாக்கர், அந்த 3 லாக்கருக்குள்ளே வைத்து பூட்டிவிட்டு நான் தியானத்தில் அமர்ந்து விட்டேன். அப்பொழுதுதான் நான் சரீரத்தை விட்டு ஒளி தேகமாக வெளியே சென்றேன் என்பது இப்பொழுது தெரிகிறது. அப்பொழுது ஏதோ கனவு என்று விட்டுவிட்டேன். அப்போது என்ன நடந்தது என்றால், என்னுடைய ஆத்மா சரீரத்தை விட்டு வெளியே செல்கிறது, அதற்கு சாட்சி வேண்டுமே என்கின்ற போது அந்த தங்கம் என்று சொல்கிறார்கள். நீங்கள் நான் குளிக்கின்ற போது திருப்பதியில் கதவை தட்டி என் பெயரை சொல்லி கூப்பிட்டீர்கள் என்று என் கணவனும் சொல்ல, அதே நினைப்பு கிருஷ்ணன் நினைப்பே உனக்கு இருப்பதால் அவன் வருவதாக இருந்துவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். அரை மணி நேரம் கழித்து குளித்து விட்டு அவர்கள் திருப்பதி கீவிலே நின்று பார்க்கின்ற போது அங்கே அவர்களுடைய பெண் சொல்லுகிறது, பூசாரிகளுக்கு மத்தியிலே கிருஷ்ணன் நிற்கிறார், பார் பார் என்று சொல்லுகிறது. அடுத்து உனக்கும் பைத்தியம் முடித்து விட்டது உங்கள் அம்மாவை போய் என்று செல்வம் சொல்லி ஒரு அரை மணி நேரம் கழித்து அவர் உண்டியிலே கிருஷ்ணன் காசு போட்டான் என்று சொல்லிவிட்டார்கள். இது எல்லாம் எனக்கு நடந்தது. அப்பொழுது நான் பீரோவிலே 2000 ரூபா வைத்து திறந்து பார்த்தால் 1500 ரூபாய் இருக்கிறது, 500 ரூபாய் குறைந்திருக்கிறது. எனக்கு என் மனைவி மேல் சந்தேகம் வந்தது. இல்லை, நாங்கள் திறக்கவே இல்லை, சாவி உன் தலைமாட்டி இருக்கிறது என்று. அப்பொழுது அந்த 500 ரூபாய் அவர்கள் திருப்பதி உண்டியிலே கண்டபோது நான் திருப்பதி உண்டியிலே 500 ரூபாய் போட்டதாக இன்றைக்கு தெரிகிறது. இதுதான் A1 தொழில்நுட்பம். தன் சரீரம் யார் கண்ணுக்கும் தெரியாமல் ஒளி தேகமாக இருந்து நாம் எங்கு செல்லுகிறோமோ அது நாம் தியான நிலையில் இருக்கின்ற போது நம்ம ஆத்மா செல்லுகிறது என்று கருமாரப்பட்டியார் என் குரு சொன்னார்.
குருநாதா, A1 தொழில்நுட்பம் பற்றி நீங்கள் அடிக்கடி குறிப்பிடுகிறீர்கள். அதற்கு பொருள் என்ன? அது நம்முள் உள்ள சிந்தனையுடன் ஏதேனும் தொடர்புடையதா?
AI தொழில்நுட்பமோ A1 தொழில்நுட்பமோ என்று தெரியவில்லை. ஆனால் உலகம் முழுதும் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் கண்காணிக்கின்ற வந்து வருகின்ற போது, இயந்திரங்களை உட்கார்ந்திருந்து இயக்குகின்ற போது நான் என் சுயசரிதியை சொல்ல வேண்டும் என்ற பிறகு இப்பொழுது தெரிகிறது A1 தொழில்நுட்பம் என்கின்ற போது இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் இயந்திரங்களை உருவாக்கி யார் கண்ணுக்கும் தெரியாமல் இயந்திரத்தை உருவாக்கலாம். ஒருவர் போலேயே இன்னொருவரை உருவாக்கி கொள்ளலாம். பணங்கள் திருடப்படும், அநீதிகள் நடக்கப்படும். இந்த A1 தொழில்நுட்பத்தால் வருகின்ற நன்மைகள் 40% என்றால் தீமைகள் 60% ஆகிவிடும். ஆகவே இயந்திரங்கள் மனித சுகத்திற்காக எப்பொழுது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயந்திரங்கள் வேலை வாங்க உலக தொழிலதிபர்களும் விஞ்ஞானிகளும் நிட்டு தொடர்பாளர்களும் செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் பெரிய தீங்கு இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் மனிதனால் இயந்திரங்களை இயக்குகின்ற A1 தொழில்நுட்பத்தால் வரும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். விஞ்ஞானத்தை வெறுக்கிறான் சாமியார் என்று சொன்னாலும் சரி, அல்லது விஞ்ஞானம் அசுரத்தன்மையை வைத்துக்கொண்டு அசுரத்தன்மையில் மக்களை சீரழிப்பார்கள். ஒருவனை போலேயே ஒருவனை உருவாக்கி கொள்ளு, சட்டங்கள் பிரச்சனை வரும், பணங்கள் காணாமல் போகும், ஒருவருடைய சொத்தை இன்னொருவருடைய சொத்து ஆக்கிக் கொள்வார்கள். இது போன்ற சட்ட நுணுக்கங்கள்லாம் வருகின்ற போது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கதிர்வீச்சுகளின் மூலம் பல நோய்களுக்கு ஆளாகுவார்கள் என்றெல்லாம் 2001 48 நாள் மௌன விரதத்திலே நான் எழுதி இருக்கின்றதை பல முறை சொல்லியிருக்கேன், யாரும் கவனிக்கவில்லை. ஆகவே நான் எழுதியிருக்கின்ற 2001 தீர்க்க தரிசனம் என்ற புத்தகத்தை 2001 25 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதியதை காக்கிறேன். நான் காட்டியது பொய் என்றால் என்னை 805 கோடி மக்களும் கல்லால் அடித்துக் கொள்ளலாம். ஒளி என்கின்ற ஆத்மாவை அறிந்த பின் தான் உங்களிடம் என் அகஸ்தீஸ்வரன் சொல்லிதான் பேசுகிறேன். அந்த ஒளி அறிவதற்கு மூல காரணமாக இருந்து விந்து போக நிலையில் விந்து கீழ் நோக்குகிறது, அது யோக நிலையில் கபால உச்சிக்கிறது, அந்த விந்துவே ஒளியாகிறது என்பதையே சொல்லி வாசி ஓட்டினால் என்னை போன்ற நீங்களும் உயர்ந்த நாணத்தை பெறலாம் என்று சொல்லி இத்துடன் முடிக்கிறேன்.
நன்றி குருஜி. இன்றைய அருள்வாக்குகள் எங்களை ஆழமாக தொட்டது. வாசி மையத்தின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஓம் அகத்தீஸ்வராய வித்மகே காலஹஸ்தாய திமகி தன்னோ சர்வ பிரசோதயாத். ஓம் சாந்தி.